வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. இந்த சூழல்ல நாடாளுமன்றத்தினுடைய ஒரு இறுதி உரைன்னு கூட சொல்லலாம். இரண்டாவது முறையாக பாஜக அரசு பொறுப்பேற்று narendra modi ஆற்றிய இறுதி உரையில ரொம்ப கான்பிடண்டா சொல்லியிருக்காரு, முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களை பாஜக தனித்தே பிடிக்கும். கடந்த முறை முன்னூறுக்கும் மேற்பட்ட இடத்த இடங்களை பிடிச்சிருந்தாங்க, முன்னூத்தி பத்தொன்பது கிட்ட பிடிச்சிருந்தாங்க. இந்த முறை முன்னூத்தி எழுபது மேற்பட்ட இடங்களை பாஜக பிடிக்கும், என்டிஏ அலைன்ஸ் வந்து நானூறு இடத்துக்கு மேல பிடிக்கும்ன்றதை தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பாஜக இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்ஸ் பேசுறதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். இன்னைக்கு பிரதமர் அதுவும் நாடாளுமன்றத்திலேயே நேரடியாக நாலு இடங்களை பாஜக பிடிக்கும் ரொம்ப கான்பிடண்டா தெரிவிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அடுத்த அடுத்த ஆட்சியை நாங்க வந்து பண்ண போற விஷயங்களுக்கு வந்து அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கான அடித்தளத்தை போடுவோம்ன்றதையும் பாஜக தெரிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? எலெக்ஷன்ஸ் வரதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. ரொம்ப கான்பிடண்டா பாஜகவினுடைய ஒரு அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு பிரதமர் இப்படி தெரிவிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
மோடியினுடைய தன்னம்பிக்கைக்கு வாழ்த்துக்கள். அதுல இருந்து ஒன்று புரியுது, நானூறு இடங்கள்ல ஓட்டிங் மிஷின்ஸை ரெடி பண்ணிட்டாங்கன்னு தெரியுது. அவங்களுக்கு வேணுங்கிற ரிசல்ட் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டார் அவர். election இனிமேல் நடத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஓட்டிங் மிஷின்லாம் ரெடியாக இருக்கு. இப்போ இப்போவே சுவிட்ச் போட்டிங்கன்னா அந்த ரிசல்ட் வந்துடும். அதுதான் அவர் சொல்றாரு, இன்டெரக்டாக சொல்றாரு, நாங்கள் ரெடி பண்ணிட்டோம், நீ என்ன பண்ணிட முடியுங்களா அப்படிங்கிறது அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றேன்.
மற்றபடி மக்கள் மேல உள்ள நம்பிக்கையில்
அன்னைக்கு ஒரே ஒரு இது என்னன்னா, பவர் ஃபெயிலியர் ஆகி ஓட்டிங் மிஷின் ஏதாவது கிராம்ப் ஆச்சுன்னா, ஆக results has been announced. Voting machine வச்சு அவர் ரிசல்ட் ரெடி பண்ணிட்டார். தேர்தல் ஆணையர் ஏற்கனவே நீங்கள் தான் பார்த்துருக்கீங்களே, ஒரு ஊரில் சண்டிகரில் அந்த election ஆஃபீஸரே ஓட்டை மாத்துறான்.
சண்டிகர்ல
அது வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க. அது எவ்வளோ அவசரம்னாக்கா அந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அந்த மேயர் சீட்டில் போய் அந்த ஆள் உட்காடுறான், பிஜேபி ஆள் அந்த அளவில் இருக்காங்க. இந்த நாட்டில் ஒரு election நடத்துறதாகவும் அதில் வந்து நாங்கள் ஜெயிச்சு வந்ததாகவும் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. எப்படி சார், எவ்வளோதான் சார் பூ சுற்றுவாங்க? பத்து ஆண்டுகளாக பூ சுத்தின பூவுக்கு அளவே கிடையாது. தினமும் பார்க்குறேன், பத்து லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்து விட்டேன். அதில் ஒரு ஜோக் போட்டாங்க. அதான் எனக்கு எனக்கு மொத்தமாக மோடி வந்து பத்து வீடு கொடுத்துட்டாரு, ஒரு வீடை வச்சுக்கிட்ட ஒன்பது வீட்டை வாடகை கொடுக்கலான்னு இருக்கேன்டா அப்படிங்கிறாங்க. ஏண்டா ஒவ்வொருத்தரும் ஒன்னாட்டம் பத்து வீடு வச்சிருப்போம், எவன்டா வாடகைக்கு வருவாங்கிறான் இன்னொருத்தன். கதை விடுறதுக்கு அளவு வேணாமா சார்? தினம் வருது, இவ்வளோ பண்ணிட்டோம், இவ்வளோ பண்ணிட்டோம், இவ்வளோ பண்ணி எங்கே பண்ணீங்க? ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் உட்காந்துருக்கிறேன் நான், நீங்களும் எங்கே தான் இருக்கீங்க. கோர்ஸுக்கு பசங்க வரல. ஏன்னு கேட்டால் புதுசாக வே வேலை கிடைச்சால, வேலை வாய்ப்பு இருந்தாலும் படிக்கிறதுக்கு வருவோம். என்ஜினியரிங்க்கு தொழிற்சாலைகள் வேணும். தொழிற்சாலைகள் பத்து வருஷமா இவங்க ஆட்சியில் ஒத்த ஒத்த தொழிற்சாலை, ஒரு தொழிற்சாலை நீங்கள் சொல்லுங்க, மீடியாக்காரர் சொல்லுங்க, மோடி இதை உருவாக்கியிருக்கார் சார். அந்த பத்து ஆண்டுகள்ல இது பேர்பட்ட தொழிற்சாலை எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சு, ஏதாவது ஒன்று சொல்லுங்க, எங்கேயாவது அவங்க ஆள்ற மாநிலத்திலே சொல்லுங்க.
தமிழ்நாட்டை விடுங்கிறது தான் எதிர்கட்சிகள் நாசமாக போச்சு, திமுகவால் ஐம்பது ஆண்டுகளாக இந்த நாடு நாசமாக போச்சுன்னு உங்கள் மீடியாக்காரர் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க, கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஐம்பது ஆண்டு காலமாக நாங்களும் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், நல்லாவே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மீடியாவை பொறுத்தவரை திமுக அழிச்சிருமா சார், திமுக அழிச்சிருமா சார்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அந்த ஆசை இருக்குது, அது வேற. இந்த என்ஜினியரிங் காலேஜ் இண்டெக்ஸை எடுத்தாவே ஐநூறு அறநூறு காலேஜுக்கு மேலே இருந்தது, முந்நூறு காலேஜுக்கு மேலே மூடிட்டாங்க. ஏன் மூடினாங்க? No takers. ஏன் no takers? There is no industrial growth. Industrial தொழில் வளர்ச்சி இல்லை. தொழில் வளர்ச்சி இல்லை என்பது என்ஜினியருக்கு வேலை இல்லை, என்ஜினியர் படிக்கிறது பிரயோஜனம் இல்லை. இதுவே மோடி அரசுக்கு கிடைத்த ஒரு சர்டிபிகேட். இந்த பத்து ஆண்டுகள்ல ஒரு வளர்ச்சி இல்லை. விவசாயிகள் செத்தான், பார்லிமெண்ட் கிட்டே அவன் நிர்வாணமாலாம் நின்று பார்த்தான், ஒன்றும் நடக்கல. விவசாயிகளுக்கு ஏதாவது இன்னைக்கு வரல அவர் போட்டிருக்கிற பத்து பட்ஜெட்ல ஏதாவது விவசாயிகள் இருக்குதான்னு கேட்டா கிடையாது. படிப்பு சம்பந்தமா ஏதாவது இருக்குதான்னு கிடையாது. என்ன சாதிச்சிருக்காருன்னா ஒரு ராமர் கோயில் கட்டியிருக்காரு. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு.
இல்ல, சுதந்திரத்திற்கு அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவே ஒருங்கிணைந்தது வந்து அதுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
பொண்டாட்டியோட முடிஞ்சு போச்சு. ஆனா நம்ம போற ஆண்களுக்கு அது ஒரு குஷி, என்ன மாதிரி ஆண்களுக்குலாம் ஒரு குஷி. பொண்டாட்டி எப்படி அடிச்சு துரத்தி இப்படி ஜாலியா இருக்கலாங்கிறது ராம ஒருத்தன் தான் காட்டும். அவன் பொண்டாட்டியோட வாழவே இல்லை, அவனும் இருக்கல. ஒரு இளவரசி பாவம், அவன் கல்யாணம் பண்ணிட்டு ரா ஒரு ராஜா பையன் இளவரசன் கட்டிட்டு போறான்னு வீட்டுக்கு போனா அவங்க இப்போ சின்ன மாமியார் துரத்தி விட்டான். ஊருக்காரனுங்களாம் பதினாறு வருஷம் அவங்ககிட்ட சும்மாவா இருந்திருப்பான்னு கேட்டாங்க. கதை கந்தலாகி போச்சு. மறுபடியும் அடிச்சு துரத்தி விட்டா. அப்போ பிள்ளை பெத்தா அவனை அடிச்சு விரட்டாங்க. அடிச்சு விரட்டி பையனுக்கு ஓதிக்கிற ஓத தாங்காம சரயு நதியில் விழுந்து தற்கொலை விட்டு செத்து போனான். அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு கோயிலை கட்டி கும்பிடுறான்னா இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கையை தான் உங்களுக்கு கொடுக்க போற, ராமன் அந்த வாழ்க்கையை தான் கொடுக்க போறாங்கன்னு மோடி உத்தரவாதம் கொடுத்துட்டாரு. ராமன் என்னன்னாவெல்லாம் நாசமா போனானோ அது மாதிரிதான் இந்த நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் நாசமா போக போறீங்க, அதுக்கு சிம்பாலிக்காக தான் அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. மறுபடியும் அவரை ஜெயிக்க வைக்க போறாங்க அந்த மக்கள்னு அவர் சொல்லும் போது மக்களை நினைச்சாரு ஒரு
இல்ல, இப்ப evm டேம்பரிங் வந்து நீங்க டைரக்டா சொல்றீங்க, evm டேம்பர் பண்றாங்கன்னு சொல்லி. ஆனா இப்போ கார்த்திக் சிதம்பரம் வந்து எதிர்கட்சியில இருக்காரு, congress இருக்காரு. அவர் வந்து இது வந்து மொத்தமாவே ஒரு போகஸ், evm டேம்பரிங்ன்ற ஒன்னே கிடையாது. இப்ப நான் வந்து ஜெயிக்கிறேன், தமிழ்நாட்டுல வந்து கடந்த முறை திமுகவுடைய கூட்டணி கைப்பற்றுச்சு, இந்த முறையும் அவங்க வந்து தமிழ்நாட்டுல அரசியல் வேற ஒண்ணா இருக்கு, சவுத் இந்தியாவில அவங்களால ஜெயிக்க முடியல. அப்ப இப்பெல்லாம் நீங்க evm டேம்பரிங் கொண்டு வர மாட்டீங்க, ஆனா நாடாளுமன்ற தேர்தல் இல்ல பாஜக ஜெயிக்கிற சமயத்துல மட்டும் evm டேம்பரிங்னு கொண்டு வரதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றாரு
அது பாஜகவுடைய வாய்ஸ் அவர் பேசியிருக்காரு. கார்த்திகை சிதம்பரம் என்ன what is our engineer, நாடாளுமன்ற பேசிக்காக அவர் என்ன என்ஜினியரா வக்கீலா என்ன what is அவர் என்ன படிச்சிருக்காரு, என்ன படிச்சிருக்காருன்னு தெரியும்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகங்கையினுடைய.
கோடீஸ்வரர் வீட்டு புள்ள, மக்களை பற்றியே தெரியாதவர். ஸோ அவருக்கு அவர்கிட்ட எல்லாம் போய் இதை பற்றியெல்லாம் கேட்கக்கூடாது. செல்ஃபோன் இருக்குது, அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு அவருக்கு தெரியுமா? முதல்ல முதல்ல அதை கேட்டு பாருங்க. அந்த செல்ஃபோன் எப்படி ஒர்க் பண்ணுதுங்கிற அந்த பேசிக் நாலேஜ். சும்மா ஏதோ ஒரு இதை பேசுனதுனால கார்த்திகை சிதம்பரம் ஒரு ஆள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறது நமக்கு தெரிய வருது. இல்லாட்டி போனால் கோடீஸ்வரர் வீட்டு புள்ள காட்பெரி சாக்லேட் சாட்டை சாப்பிட்டு ஜாலியாக ஊர் ஜாலியாக இருக்கிற ஒரு பிள்ளை, அவர்கிட்ட போய் பாலிடிக்ஸ் பேசுறது என்ன இருக்கு? அவருக்கு என்ன தெரியுமா? பெரிய இடத்து பையன் ஒரு பதவியில் இருக்கிறதுனால எல்லாம் தெரியுங்கிறது அர்த்தம் இல்லை. அவர்கிட்ட சொல்லுங்க, இதில் ஒரு சிம் கார்டுன்னு ஒன்று இருக்குது, அந்த சிம் கார்டை எடுத்து அந்த ஃபோன் ஒர்க் பண்ணாதுங்கன்னு சொ அதுவே அவருக்கு தெரியுமா? தெரியாது. அதுவே சந்தேகம் எனக்கு. அது கூட அவருக்கு தெரிஞ்சிருக்காது. உங்கள் சிம் கார்டு எடுத்து என் ஃபோனில் போட்டாங்க, என் ஃபோன் உங்கள் ஃபோன், அவ்வளோதான். ஒரு பிக்கர் வெர்ஷன் தான் evm voting machine. நீங்கள் ஓட்டு போடுறது பூரா அப்படியே இதாகிட்டே வருது, என்ட்ராகிட்டே வருது. அந்த சிம் கார்டை எடுத்துட்டு அமித்ஷா தயார் பண்ணி வச்சுக்கிற சிம் கார்டை சொருவிட்டா ரெண்டு செகண்ட் ரிசல்ட் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பிஜேபி வந்ததுலேருந்து இந்த ஓட்டிங் கவுண்டிங் பேட்டர்ன் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஐம்பதாவது முறையாக சொல்கிறோம். இந்த கவுண்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா, ஓட்டு எண்ண ஆரம்பிப்பாங்க, எதிர்கட்சியின் லீடிங்கில் வந்துக்கிட்டே இருக்கும். அரை மணி நேரம் கழிச்சு அந்த லீடிங் போடும்போது எதிர்பாராத திருப்பமாக எதிர்கட்சிகள் அமோகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருக்கும் பிஜேபி அப்படியே ஒண்ணுமே பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கிறது. பதினோரு மணி வரலும் இது வந்துக்கிட்டே இருக்கும். பதினொன்றரை மணிக்கு திடீர் மாறுதல், பிஜேபியும் கொஞ்சம் கொஞ்சமாக முந்துகிறது. ரெண்டு மணிக்கு எதிர்கட்சிகளும் பிஜேபியும் ஒரே அளவுக்கு வந்து விட்டது. நாலு மணிக்கு பிஜேபி வெற்றி. இதை எழுதி வச்சுக்கோங்க. இப்ப இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ரிசல்ட் தான் வரும். எதுக்கு காட்டுறதுன்னா, முதல்ல எண்றதெல்லாம் மூலமா அது இப்போ அந்த கார்த்திகை சேர்ந்த மாதிரி அந்த அறவேக்காடு ஆளுங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அப்ப மாத்திரம் ஒத்துக்கிட்டீங்களே நியாயப்படுத்துறதுக்கு. இப்போ இன்னைக்கு ராமர் கோயில் கட்டுனதும், இன்னைக்கு விஜய் வந்து அரசியலுக்கு கொண்டு வந்ததும், சீமானூர்ல ரெய்டு பண்ணதும், இதெல்லாம் எதுக்குன்னா தமிழ்நாட்டில் இவங்களுக்கு வேணுங்கிற ஓட்டு வாங்கறதுக்காக கிரியேட் பண்ண ஒரு ஷோ. ராமர் கோயிலை விட்டுருங்க, விஜய் ஏன் கொண்டு வர்றாங்க, அந்த இன்னொருத்தர் சீமான் எதுக்காக அவங்க ரெண்டு பேர்த்தையும் இது பண்றாங்க?
சீமான்,
அவங்க ரெண்டு பேரும் பாஜக எதிர்த்து வேலை செய்ய போறாங்க தெரியுமா உங்களுக்கு?
விஜய் மதவாத எதிர்ப்புன்னு போடுறது, சீமானுடைய ஆட்கள் என்ஐஏ ரைட் போடுறது.
அவங்க எல்லாம் ரைட் பண்ணி எல்லாம் போட்டு, ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜக சொன்னாக்கா அரை ஓட்டு கூட விடுவாது. அந்த election ஆஃபீஸர் சார் சார் என்ன இதுக்கெல்லாம் உட்கார வைக்கிறது நாச்சிக்கத்தெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், அவரே போயிடுவார். அந்த அளவுக்கு பாஜக மேல ஒரு வெறுப்பு இருக்குது. இங்க நாங்க ஜெயிச்சோன்னு சொன்னாக்க யார் நம்புவா? அதனால விஜய் வந்து அவர் எதிர்த்து பேசுறாராம். இந்த எதிர்ப்பு வாக்குகள் பூரா பாஜக எதிர்ப்பு வாக்குகள் பூரா யாருக்கு போகுது? திமுகவுக்கு போகுது. அதை பிரிக்கிறாங்க. திமுக விட விஜய் வந்து தீவிரமாக பாஜகவை எதிர்க்கிறார். பழனிசாமி ட்ரை பண்ணாங்க, பழனிசாமி ஒண்ணு காசுக்காகிற மாதிரி தெரியல, அது காலாவதியான கேசுன்னு விட்டாங்க. இப்போ அவரை கை விட்டாங்க. விஜய் கொண்டு வந்தது காரணம். ரஜினிகாந்தை ட்ரை பண்ணாங்க, ரஜினிகாந்த் சிக்கல. உடனே அடுத்த அப்படி சூப்பர் ஸ்டார் யாருன்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவங்களுக்கு ஒருத்தர் சொல்லிட்டாங்க பிஜேபிக்கு, தமிழ்நாட்டை சினிமாக்காரன்னு சொல்லிட்டாக்கா உடனே ஓட்டு போட்டுருவாங்க. அதை நம்பிக்கிட்டு தான் நமிதா, மதுவந்தி இந்த மாதிரி நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் போட்டு கட்சியில் ரொப்புனாங்க. இப்போ செருப்புட்டு எஸ் we Sekar பண்ற ஆளுங்கெல்லாம் வந்தாங்க. அப்புறம் இப்போ பார்த்தாங்க, இப்போ இருக்கிற ரஜினிகாந்தை ட்ரை பண்ணாங்க, நடக்கலை. இப்போ அடுத்து அப்படி யாரும் இப்போ இவர் வச்சுட்டாக்கா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ விஜய் வந்து இதை பண்ணிட்டாங்க.
அவர் வந்து பாஜகவை எதிர்த்து ஓ பேசுறதுனால திமுகவுக்கு வர வேண்டிய பாஜக எதிர்ப்பு வாக்குகள் பூரா விஜய் வாங்கிடுவார். இப்ப சீமானை இது பண்ணிட்டதுனால சீமான் வந்து உடனே சொல்றாரு, என்னை பாஜக இப்படி செய்து விட்டது. அவர் தான் கதை வசனம் எழுதுன பிரபாகரனை பார்க்காமயே பிரபாகரன் யாமகிரி சாப்பிட்டாருலாம் கதை விட்டு பொழப்பு நடத்தின சாமி வச்சு அவரை கதை வசனம் எழுதுக்கு கொஞ்சம் சொல்ல வேணும். விஜய் கூட ஒரு டைர ஆக்டர் தான், யாராவது எழுதி கொடுத்தா தான் பேச முடியும். இவர் சொந்தமாகவே கதை எழுதுவார், விட்டு ஆட்டுவார் பாருங்க. அதெல்லாம் வந்து உடனே அதுல வந்து இந்த ரெண்டும் பிரிச்சதுனால பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு போகாதனால் திமுக பலவீனம் அடைந்தது. இவர்கள் இரண்டு பேரும் மேலே வந்து விட்டார்கள். ஜெயிச்சதுக்கு அப்புறம் அங்க நாம் அனைவரும் நண்பர்கள், தோஸ்து தோஸ்து நாரகான் பாடி போய் ஒன்னா சேர்ந்துருவாங்க.
விஜய் வந்து பாஜ மதவாத எதிர்ப்புன்னு சொல்றாரு, நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்கள் இப்ப தோழர்கள்னு சொல்றாரு. இந்த மாதிரி புதுசா அதே தோழர் டேர்ம்லாம் கொண்டு வராரு.
இது சொல்லி கொடுத்துருப்பாங்க அவங்க. அந்த அவருடைய அறிக்கையை படிச்சாவே ஒரு யாரோ ஒரு ஆபீசர் எழுதி கொடுத்துருக்காரு, டிப்பிக்கலா இருக்குது. இப்போ ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன் படிக்கிற மாதிரி இருந்தது, ஓரோன்னு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி மதவாதம் இல்லாத மக்கள் சமத்துவ ஏழை மக்களுக்கு வாழ்க்கை கொடுப்பேன், இந்த மாதிரி எல்லாம் எழுதி எழுதி கொடுப்பாங்க. அது மாதிரி இருக்குது. அதுல ஏதாவது உணர்ச்சி இருக்குது. அவர் நடிப்பு மாதிரியே இருந்தது. எப்படி மூஞ்சில எந்த உணர்ச்சியும் இல்லாமல் ஒரே மாதிரி மூஞ்ச வச்சுட்டு பேசுவாரோ அதே மாதிரி தான் இருந்தது அந்த அறிக்கையும். அதை விட்டுருங்க. அதனால மோடியை பொறுத்தவரையிலும் அடுத்த எலெக்ஷனுக்கு ஓட்டிங் மிஷினை வந்து மாத்துறதுக்கு உங்களுடைய அந்த சென்சாரை எடுத்துட்டு இந்த சென்சாரை மாட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. பத்தரை மணிக்கு மேல வரணும், அப்படியே வந்துகிட்டு இருக்கும். பத்தரை மணிக்கு மேல இருந்து அந்த சென்சாரை மாத்தின மிஷின்ஸ் வந்துடும். அது இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன், நீங்களும் படிச்சவங்க தான், நீங்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிய, என்னை விட உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கலாம். அந்த ஓட்டிங் மிஷின்ல ஓட்டு போடும்போதே அந்த நம்பர்ஸ் வந்துகிட்டு இருக்குது இல்லை, உங்களுக்கு எத்தனை ஓட்டு எனக்கு எத்தனை ஓட்டுன்னு இருக்குது இல்லை. அப்புறம் தேர்தல் முடிவு அறிக்கை அறிவிக்கிறதுக்கு ஏன் பத்து நாள் எடுத்துகிட்டு போறீங்க, எண்றதுக்கு ஏன் எடுத்துகிட்டு போறீங்க? அன்னைக்கு சாயந்தரமா அறிவிச்சிடலாம், ஏன் அறிவிக்க மாட்டேங்கிறீங்க? அதை எடுத்துக்கிட்டு போய் அத்தனை ஓட்டிங் மிஷினை எடுத்துட்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு அதுக்கு அஞ்சடுக்கு பாதுகாப்பு. ஏன்னா ஒரு போலீஸ் மேலே இன்னொரு போலீஸை நிற்க வைக்க முடியல, அஞ்சடுக்கு பாதுகாப்பு போட்டு வச்சு என்னத்துக்கு பண்றீங்க? அன்னைக்கு சாயந்தரமே ரிசல்ட் சொல்லாங்க, அப்பப்போ வந்துருமே. தேவாவுக்கு ஆயிரம் ஓட்டு, காந்தராஜுக்கு ஐநூறு ஓட்டு. அஞ்சு மணிக்கு election முடியுது. மொத்தமாக போலான ஓட்டுகள் ரெண்டாயிரம், அதில் ஆயிரம் ஓட்டு தேவாவுக்கு, ஐநூறு ஓட்டு காந்தராஜுக்கு, ஐநூறு ஓட்டு செல்லாதவை. முடிஞ்சு போச்சு. அது ஏன் எடுத்துக்கிட்டு போய் எங்கேயோ கொண்டு போய் வச்சு என்னத்துக்கு பத்து நாள் வச்சுக்கிட்டு இருக்க?
evm டேம்பரிங் இது எல்லாமே தொடர்ச்சியா சர்ச்சையா தான் இருக்கு. இப்போ போராட்டங்கள் கூட தொடர்ச்சியாக நடந்துட்டே தான் இருக்கு.
கண்டினியூஸா. இப்ப நான் இதை சொன்னது இன்னைக்கு நேற்று பா நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையில தான் அவர் பேசுறாருன்னு ஒரு கட்சிக்காரர் ஒரு தலைவர் சொல்லியிருக்காரு. மத்திய பிரதேசத்துல வந்து ஓட்டிங் மிஷினை உடைச்சிட வேண்டாம்னு சொல்லிட்டு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. வெளியே வந்துருச்சு மேட்ரு.
அப்போ எப்படி சார் இப்ப இந்தியா கூட்டணி இருபத்தி ஆறு கட்சிகள் இருபத்தி எட்டு கட்சிகள் இருக்காங்க, அவங்க தொடர்ச்சியாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
மற்ற கட்சிகள்லாம் பைத்தியக்காரத்தனமா அரசியல் கட்சிகளோட பேசிக்கிட்டு இருக்காங்க. மோடி தேர்தல் ஆணையரை கையில் வச்சுக்கிட்டு இருக்காருங்க. அவர் கூட்டணியே தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்காரு. என்ன பண்ண முடியும்? ரிசல்ட் தேர்தல் ஆணையத்தோட சொல்லுவார். அதுக்கு நீ என்ன பண்ணிடுவே அப்படிங்கிறதான இந்த சண்டிகர்ல நடந்த அந்த மேயர் election நீ என்ன பண்ணிடுவே என்ன அப்படிங்கிறது தானே இது. எல்லாத்துக்கு முன்னாடி அவங்க கையெழுத்து போட்டு செல்லாத ஓட்டு பண்றாங்க.
கண்ணு முன்னாடி கையெழுத்து போட்டு டேம்பர் பண்றாங்க.
இதை விட என்னங்க வேணும் உங்களுக்கு? அவங்க அவங்க கூட்டணி தேர்தல் ஆணையத்தோட அதை தான், அதனாலதான் அவ்வளோ போல்டா சொல்றாரு, நான் ஒரு இடத்துல ஜெயிப்பேன், என்னடா பண்ணுவீங்க அப்படிங்கிறார். அங்கேயே தான் உட்காந்துருப்பீங்க, விட மாட்டேங்கிறார்.
எதிர்கட்சியெல்லாம் பார்வையாளர் மாடத்துக்கு போயிடும், இனிமே இங்க கூட இருக்காது அப்படின்னு.
அவன் இங்க கூட இருக்க விட மாட்டேங்கிறார். அந்த அளவுக்கு அவர் எப்படி சொல்ல முடியும்? எந்த இடத்துலயாவது அவர் வந்து உள்நாடு வெளிநாடு எங்கேயாவது அவரை வரவேற்கிறதுக்கு யாராவது போறாங்களா பார்த்தீங்களா? rahul gandhi வர்றாரு, பசங்க அவரை வந்து பேச விடாம தடுத்து நிறுத்துனீங்க. ஒரு யூனிவர்சிட்டியில பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஒரு வேன் மேலே ஏறி உக்காந்தாரு, பசங்க ஃபுல்லா வந்து நின்றுட்டாங்க. நீ காசு கொடுத்து கூப்பிட்டு வர்ற, அவங்களே வந்து உங்ககிட்ட பேச மாட்டாங்க. நீ போய் பக்கத்துல நின்று போய் செல்ஃபி எடுத்துக்கிற. பசங்க வந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க rahul gandhi ஓட. டீ கடைக்காரன் கூப்பிட்டு என்கிட்ட டீ குடிக்கலாம், நீ போய் டீ கடைக்காரங்கிட்ட நின்று போஸ்ட் கொடுக்குற. உன்னை யார் இது பண்றாங்க? உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி உன்னை யார் சீந்துறா? சவுத் ஆப்பிரிக்காவில் உனக்கு நடந்த அசிங்கத்தை வந்து இந்தியாவுக்கு நேர்ந்த அவமானம் இல்லை. ஒரு பிரைம் மினிஸ்டர் அவங்க கேவலப்படுத்தினாங்க. உன் கட்சிக்காரன் கூட கவலைப்பட்டுக்கலையே. ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒருத்தரும் இல்லைங்க. வண்டிக்கு பிளேன்லேயே உட்காந்துருக்காங்க, ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒருத்தரும், அதையும் போட்டோ எடுத்து போட்டாங்க. இதுதான் அவருடைய செல்வாக்கு. அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கு, அந்த செல்வாக்கு இவ்வளவு பலவீனமான செல்வாக்கு வச்சுருக்காரு. மறுபடியும் ஆட்சிக்கு வருவேன்னு தைரியமா சொல்றாருன்னா எந்த தைரியத்துல சொல்றாரு? ஏன்னா இந்த காந்தராஜ் ஒரு பைத்தியக்காரத்தனமா பேசுறான்ன்றீங்களே, இந்த பைத்தியக்காரன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சார், மற்ற மாநிலங்கள்ல இப்போ ராமர் கோயில் தொடர்பா நீங்க பேசியிருந்தீங்க. ராமர் கோயில முடிஞ்சு அடுத்து மதுரா காசி இந்த இரண்டு கோயிலும் எங்களுக்கு வேணும், அடுத்து மதுரா வேணும், ஈத்கா பள்ளிவாசலை இது பண்ணணும், கியான்வாபி மசூதி எங்களுக்கு வேணும்ன்ற அந்த கோரிக்கையும் எழும்புறதை பாத்திருக்கீங்க. நீங்க கடந்த காலத்துல அந்த எல்லாமே பார்த்திருப்பீங்க. பாபரி மஸ்ஜிதோட பிரச்சனை அது இடிக்கப்பட்டது, இப்ப ராமர் கோயில் கட்டினதையும் பார்த்திருக்கீங்க. அடுத்து இரண்டு கோயிலை வந்து கொடுத்துருங்கன்னு ஒரு சாமியார் வந்து பேசுறாரு. இன்னும் ரெண்டு மசூதி இருக்கு, அந்த ரெண்டு இடத்த கொடுத்துட்டீங்கன்னா நாங்க விட்டுருவோம், எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம்னு சொல்லி ராம் ஜென்ம பூமி பொருளாளராக இருந்த ஒரு சாமியார் வந்து பேசுறது அந்த காட்சிகளும் வந்திருக்கு. அது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
அது அது அவங்க செஞ்சு முடிக்கட்டும்னு வெயிட் பண்றோம். பிரகாஷ் ராஜ் அழகா சொன்னார், அந்த கோயிலை இடிச்சு பார்த்தீங்கன்னா அது கீழே புத்தர் சிலை இருக்கும். காசி வாரணாசி, அதுக்கு பக்கத்துல சாரநாத்ன்னு இருக்குது, பத்தாவது மைல்ல. புத்தர் ஞானம் பெற்ற இடம். அந்த இடத்துல தான் சித்தார்த்தர் புத்தராகிறார். அவருடைய இதெல்லாம் வந்து அவர் தவம் செஞ்ச இடம் எல்லாமே அங்கத்தான் இருக்கு. அசோகருடைய ஸ்தூபி அங்கத்தான் இருக்குது. அதான் அதையெல்லாம் உடைச்சி எல்லாம் அந்த மியூசியத்துல கிடக்கு. போய் பார்க்குறேன், அப்பதான் தெரியுது, பௌத்த மதம் உருவான இடத்துல அதை அழிச்சிட்டு இவன் கா விஸ்வநாதர் ஆலயத்தை வச்சிருக்கான். பௌத்த மதம் உருவான இடத்துல அதை அழிச்சிட்டு இவன் வந்தவன். இவனுடைய இடம் இல்லை, இவன் ஆரிய வந்தேரி, இவனுக்கு இந்த நாடே சொந்தம் இல்லை. ஒரு பள்ளத்துக்குள்ளார ஒரு லிங்கம் வச்சிருக்காங்க, அதுதான் காசி விஸ்வநாதர். அங்க போய் நின்று நான் பத்து தடவை கேட்டேன், யோ புனித ஸ்தலம் அந்த விஸ்வநாதர் ஆலயங்கிறாங்களா, அது இதுதானா என்ன? இதுதான் யா? நாங்க என்ன பள்ளத்துக்குள்ள கொண்டு வந்து காட்டுறேன், எங்க ஊர்ல இருக்கிற லிங்கமே பெருசா இருக்குதே, என்ன அவ்வளவு மோசமான சூழ்நிலை. ஒரு படியில இறங்கணும், பதினஞ்சு படி கீழே இறங்கணும், இறங்குனா கீழே இருக்குது. இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு.
பக்கத்துல போய் பார்த்தப்போ தான் தெரியுது, பௌத்த மதத்தை அந்த சின்னங்களை அழிச்சிட்டு இவன் வந்திருக்கான். இப்ப நீ என்ன பண்ண, ராமர் கோயில் இருந்த இடத்துல பாபரி மஸ்ஜித் கட்டினா நீ இடிச்சு விட்ட. எவ்வளவு வருஷம் கழிச்சு? ஒரு ஐநூறு வருஷம் கழிச்சு. உன் கோயிலை ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு இடிக்க மாட்டாங்கன்னு என்ன இருக்கு? இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க, நம்ம ஊர்லேயே ஒரு விசேஷம் இருக்கு. சிவாஜி கணேசன் சிலை வந்து பீச்சில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா இது பண்ணாங்க. கோர்ட்ல கேஸ் எல்லாம் போட்டு அந்த சிவாஜி சிலையை பீச்சில் இருந்து கலைஞர் திறந்து வச்சார். சிவாஜி இது இருக்குது, அது இருக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி முடிவெடுத்து அந்த சிலையை வந்து எடுத்துட்டு போச்சு. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன, காந்தி சிலைக்கு பக்கத்துல சிவாஜி சிலையை வச்சு காந்தியுடைய மகத்துவத்தை குறைக்க கூடாதுங்கிறது அந்த ஆர்குமெண்ட்ல அந்த ஜட்ஜு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட். இன்னைக்கு மெட்ரோ ரயில் போட்டதே காந்தி சிலை எடுத்துக்கிட்டாங்க. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதெல்லாம் என்னங்க, ராஜராஜ சோழனுடைய க அரண்மனை இல்லை, ஆனா அவன் கட்டின கோயில் இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த கோயிலை அன்னைக்கு பார்த்த முகலாயர்ல இருந்து அத்தனை பேர் அதை தொடறதுக்கு யோசிச்சான். அவ்வளவு அற்புதமான கோயில், அதை பார்த்துட்டு பேசாம போயிட்டான். வடநாட்டுல எத்தனையோ இருக்குது. பௌத்த மதத்துக்கு சமண மதத்துக்கு சம்பந்தமான அஜந்தா எல்லோரா குகைகள்லாம் அழிக்கப்படவே இல்லை. முஸ்லிம்கள் கிட்ட தான் இருந்தது, அவங்க பத்திரமா வச்சிருந்தாங்க. நீ இன்னைக்கு கட்டிக்கிற கோயிலுக்கு எத்தனை வருஷம் ஆயில்னு யாருக்கு தெரியும்? உன் கண்ணு முன்னாடி தான் எரிஞ்சாலும் இடியும், சொல்ல முடியாது. அது கட்டினது யாரு கட்டியிருக்காரு? ராம ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு ஆசாமி. யார் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறது உதாரணமா திகழ்ந்த விட ராமன். அந்த ராம வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்தா ஏத்துக்குவீங்களா சார்? சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா அதை புத்தால்தனமா மோடி ஒண்ணு பண்ணியிருக்காரு. அஞ்சு வயசு குழந்தை ராமனை தான் வச்சிருக்காரு.
ராம் லல்லா, குழந்தை ராமன்
ஏன்னா அவன் கடைசியா சந்தோஷமா இருந்தா அஞ்சு வயசோட தான். அதுக்கப்புறம் அவன் வாழ்நாள் பூரா ஆறாவது வயசுல இருந்து அவனுக்கு துக்கம் ஆரம்பிச்சிச்சு. விஸ்வாமித்திரர் வந்து கூட்டிட்டு போயிட்டார். அன்னைக்கு ஆரம்பிச்ச பீடை தான் வாழ்நாள் பூரா பீடியில இருந்து சத்தவன். அவன் நல்லா இருந்தா அது சிம்பாலிக்கா அதையும் வச்சிருக்காங்க. அஞ்சு வயசு வரல ராமன் நல்லா இருந்தா அது மாதிரி இருக்கு. அங்க போய் என்ன கேட்க போறோம்? அந்த கோயிலுக்கு என்ன அமிச்சாக்க நான் என்ன கேட்பேன்? ராமா, உன் மாதிரி என் வாழ்க்கையை கெடுத்து போடாது, எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடு, உன் வாழ்க்கை மாதிரி கொடுத்துடாதுங்கிறது வேண்டதுக்கு தான் இருக்கும். சரி, இருந்துட்டு போகுது. இதெல்லாம் இதெல்லாம் நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். இந்த ஓட்டிங் மெஷின் சிஸ்டத்தை எடுத்து நீங்க பழைய மாதிரி உலகத்துல எங்கேயுமே ஓட்டிங் மெஷின் கிடையாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இந்த ஜனநாயகம் உள்ள நாட்டிலும் வாக்கியந்திரங்கள் தேர்தலுக்கு பயன்படுத்தப்படுவதில்லை. ஓட்டு போடுறதுல தப்பு நடக்கும். ஆனா அந்த ஆணையர் என்ன பண்ணாரு, ஒவ்வொரு ஓட்டாயும் எடுத்து கையெழுத்து போட்டான்.
பேலன்ஸ் டேம்பர் பண்றாரு.
இங்க இப்படி எடுத்துட்டு இப்படி சொல்லுவீங்கன்னா முடிஞ்சு. எவ்வளவு சுலபம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கான அடித்தளத்தை போடுவோம் அப்படின்னு பிரதமர் தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து பாஜக ஏற்படுத்தியிருக்க டேமேஜை இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் நம்மளால சரி செஞ்சு
இல்ல, அவர் சொன்னதை நீங்க சரியா கவனிக்கலீங்க. மறுபடியும் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் பின்னாடி கொண்டு போயிடுவேன்றாரு. இப்ப வந்து எலக்ட்ரிசிட்டி அதெல்லாம் இருக்குது.
மறுபடியும் ஆட்சிக்கு வந்து எலக்ட்ரிசிட்டிலாம் நிறுத்தி விட்டு தீப்பந்தத்தை கொண்டு போய் பஞ்சக்கச்சை கட்டி அப்படியே குகைக்குள்ளாருக்கு போய் வாழ்ற வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்த்திடுவாங்கிறார். பின்னாடி தான் கொண்டு போயிருக்காரு.
அவங்களுடைய கருத்தியெல்லாம் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கான அடுத்து
ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி கொண்டு போயிடுவார். மற்ற உலகமெல்லாம் வேற எங்கேயோ போயிட்டு இருக்கோம், நாம பின்னாடி போயிட்டு இருப்போம். நம்ம கற்காலத்தை நோக்கி போய் கொண்டிருக்கோம், அவங்க எதிர்காலத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இவர் கற்காலத்தை கொண்டு போயிட்டு இருக்காரு. அதை தான் சொல்றாரு. ரொம்ப தெளிவா சொல்றாரு. நீ நாம இன்டர்பிரிட்டேஷன் தப்பா சொல்லிட்டு இருக்கோம், அவர் தெளிவா இன்னொரு தடவை என்னை ஓட்டு போட்டு விட்டீங்கன்னா இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போயிடுவேன். இப்போ இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போயிட்டேன், விட்டீங்கன்னா நான் ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போயிடுவேன் அப்படின்னு அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. நீங்க தப்பா புரிஞ்சுட்டு அவர் மேல கோச்சிட்டு.
அமைச்சர்கள் மீது இடி ரைடு நடக்கிறது, பல மாநிலங்கள்ல மாநில அரசுகளை டாப்பல் பண்ற வேலையை இடி பண்றதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அப்படி ஹேமந்த் சோரனுடைய வழக்கம் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு சிட்டிங் முதலமைச்சர் அவர் கைது செய்யப்பட்டதை பார்த்தோம். ஆனா இதுல விஷயம் என்னன்னா, இப்ப ஹேமந்த் சோரன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன். அவர் அவர் வந்து ஒரு தவறை பண்ணிட்டாங்க. தொடர்ச்சியாக ஊடகங்கள் அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. தேசிய ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக ஹேமந்த் சோரனுக்கு எதிராக, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கு எதிராக பேசியிருக்காங்க. அதுல ஊழல் செஞ்ச தலைவர்கள், ஊழல் செஞ்ச சிஎம் பட்டியல்ல, தலைவர்கள் பட்டியல்ல லல்லுவை சொல்றாங்க, ஹேமந்த் சோரனை சொல்றாங்க, கலைஞர் கருணாநிதி வரைக்கும் சொல்றாங்க. ஆனா ஜெயலலிதாவுடைய பெயர் வந்து எந்த இடத்துலையும் சொல்லப்படாமல் அவங்க கன்விக்ட் ஆகியிருக்காங்க. இருந்தும் கூட ஜெயலலிதாவுடைய பெயர் எந்த இடத்துலையும் வராம பார்த்துட்டு ஹேமந்த் சோரன் இல்லைன்னா ஒரு ஓபிசி முதலமைச்சர்கள் தொடர்ச்சியாக ஊழல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா ஒதுக்குற ஒரு பாங்கும் நடைபெற்று வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படி தொடர்ச்சியாக முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுறது, இடி வைத்து பாஜக செய்யற விஷயத்தெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை?
அதாவது அவங்க என்ன போட்டிருக்காங்க, லிஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னா, எங்களோட தொடர்பு இல்லாதவங்க ஊழல் செஞ்சவர்கள் பட்டியல் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களோட சேர்ந்து ஊழல் செஞ்ச பட்டியல் போட்டிங்கன்னா ஜெயலலிதா பேர்லாம் முதல்ல வரும். எங்க மூலமா ஊழல் செய்யாதவங்க பட்டியல் இவங்க, ஊழல் செஞ்சவங்க இவங்க, எங்க மூலமா ஊழல் செஞ்ச பட்டியலில் ஜெயலலிதாலாம் வருவாங்க. அவங்க பட்டியல் நின்று வெளியிடல. அதுல முதல்ல அமித்ஷாவிலிருந்து ஒருத்தர் எல்லாம் வச்சவங்க. மோடியோடைய சகோதரர் நாலு பேருங்க. அதில் பிரகலாத் மோடின்னு ஒரு ஆள் இங்கே உட்காந்துருக்காரு, லீலாபேட்டா ஹோட்டல். எங்களால் உள்ள போக முடியாது. ஒரு நாள் அதோட வந்து சாதாரண ரூமுக்கு ஒரு லட்ச ரூபா ஒரு நாளைக்கு வாடகை. சொந்த பிளேன்ல வர்றாரு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரொட்டி வித்துக்கிட்டு இருந்தார் ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல. இன்னைக்கு சொந்த பிளேன். மோடியோட சொந்த தம்பி பிரகலாத் மோடி. மொத்தம் நாலு பேர், எல்லாருக்கும் சொந்த பிளேனு, சொந்த மாளிகை, சொந்த வீடுகள். யார் கேட்குறா? எந்த ஊடகம் வெளியிடுது? நாலு பேர் அரசாங்க பதவியில் இருக்காங்க, மிக முக்கியமான பதவிகள் இருக்காங்க. வாரிசு அரசியல் அப்படின்னு ஊருக்கு சொல்லலாம், எங்க வாரிசு சொல்லலாம். பாஜகவில் நீங்க வந்து நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ஊழல் செய்பவர்களை ஒழிப்போம் அப்படிம்பாங்க, ஊழலை ஒழிப்போம் அப்படிம்பாங்க. யாருன்னா மற்றவங்க செய்யற ஊழலை, ஊழலை நாங்கள் மட்டுமே செய்வோம், வேற யாரும் செய்யக்கூடாது. ஊழலுங்கிறது எங்களுடைய பிறப்புரிமை, அதை நீ செய்யக்கூடாது, நீ செஞ்சா ஒழிச்சிருவேன். அதில் தான் பாயிண்ட்.
இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா மோடியை பத்தி நல்லா புரிஞ்சுக்கலாம். அவங்க தெளிவா இருக்காங்க. ஊழல் நாங்கள் மட்டுமே செய்வோம், தவறுகளை நாங்கள் மட்டுமே செய்வோம், எங்களை ஆட்சியில் வைத்துக் கொண்டே இருங்கள், அவ்வளவுதான் அவங்க சொல்றாங்க.
சார் பாப்போம் மக்கள் என்ன பண்ணாங்க, தொடர்ந்து உரையாடுவோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பங்கு ரொம்ப நன்றி. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.